திருப்பரங்குன்றம் மலையில் தடையை மீறி ஆடு, கோழி அறுத்து சம்பந்தி விருந்து மத சச்சரவுகள் மற்றும் சமூகச் சவால்கள். மதுரை மாவட்டத்தில் அமைந்துள்ள திருப்பரங்குன்றம் மலை தமிழ் கலாச்சாரம் மற்றும் ஆன்மீகத்தின் மையமாக விளங்குகிறது. முருகப்பெருமான் தம்பதியரான தேவயானியுடன் திருமணம் செய்த இடமாக இம்மலையை பராமரிக்கின்றனர். இது திருக்கண்டம் எனும் பதவியுடன் அறுபடை வீடுகளில் முதன்மையானது. இம்மலை மொத்த தமிழ் மக்களின் ஆன்மீக கலாச்சார அடையாளமாக விளங்குவதால் இதைச் சுற்றி நிகழும் எந்த சம்பவமும் பெரும் சமூக விளைவுகளை ஏற்படுத்துகிறது. திருப்பரங்குன்றம் மலை மதம் மற்றும் பாரம்பரியம். திருப்பரங்குன்றம் மலை என்பது இந்தியாவின் மதநல்லிணக்கத்தின் பிரதிநிதியாக உள்ள முக்கியமான இடங்களில் ஒன்றாகும். ஒரு பக்கம் முருகப்பெருமான் வழிபாட்டு தலமாக இருக்க, மறுபக்கம் சிக்கந்தர் தர்கா சமாதி மற்றும் முஸ்லிம் சமாதி இடங்களும் இதன் சிறப்பாக உள்ளன. இவ்விதமான மதசார்பற்ற தன்மையே இம்மலையை தனித்துவமாக்குகிறது. சம்பந்தப்பட்ட விவகாரம். 2025 ஜனவரி 18ஆம் தேதி சில முஸ்லிம் அமைப்புகள் திருப்பரங்குன்றம் மலையில் தங்களது சமபந்தி விருந்து என்ற பெயரில் நிகழ்ச்சியை நடத்த திட்டமிட்டனர். இந்த நிகழ்வில் ஆடு, கோழி பலி கொடுக்கப்பட்டு உணவகமாக தங்கள் விழாவை நடத்தும் முயற்சிகள் திட்டமிடப்பட்டன. இது திருப்பரங்குன்றம் மலைக்கு முக்கியமான புனித தன்மையை கெடுக்கும் வகையில் இருந்தது என்று ஹிந்து அமைப்புகள் கூறின. மேலும் இந்த சம்பவம் முருகப்பெருமானை அவமதிக்கும் செயல் என்று குற்றம் சாட்டினர். இதற்காக போலீசார் முன்னதாகவே பலியிட முயன்றவர்களை தடுத்து சட்டம் ஒழுங்கை பாதுகாத்தனர். இந்த சம்பவம் எப்படி வந்தது? சமீபத்தில் சில முஸ்லிம் அமைப்புகள் மலை முழுவதும் நமது சொத்து என்ற கருத்தை முன்வைத்து தர்காவில் மட்டும் அல்லாமல் மலை முழுவதும் தங்கள் வழிபாட்டை பிரம்மாண்டமாக முன்னெடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டனர். இது பல ஹிந்து அமைப்புகளை கொந்தளிக்க வைத்தது. அவர்கள் மலை முழுவதும் முருகப்பெருமானுக்குரிய புனித இடமாக இருக்கிறது என்று வலியுறுத்தினர். சட்டரீதியான நிலைகள் மற்றும் அரசியல் விவகாரம். இச்சச்சரவுகள் சமூக ஒற்றுமையை சோதிக்கின்றன. திமுக MLA Abdul Samad Thiruparankundram மலையில் முஸ்லிம்களுக்கு வழிபாட்டுரிமை முழுமையாக கிடைக்க வேண்டும் என சட்டசபையில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார். மேலும் மலைக்கு உரிமையியல் அடிப்படையில் அனைத்து தரப்பினருக்கும் சமமான உரிமை கிடைக்க வேண்டும் என்பதே அவரது கருத்தாகும். மறுபுறம் ஹிந்து அமைப்புகள் மலை முழுவதும் முருகனுக்குரியது. இது ஒரு புனித இடம். பாசாங்கு திருவிழாக்கள் நடத்தும் பெயரில் பலி கொடுக்க அனுமதி வழங்க முடியாது என்று தெரிவித்தனர். சமூகத்தில் ஏற்பட்ட தாக்கம். இச்சம்பவம் மத மோதல்களுக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கலாம் என்று சமூக ஆர்வலர்கள் எச்சரிக்கின்றனர். குறிப்பாக மதரீதியான உரிமைகள் மற்றும் பாரம்பரியத்தின் மோதல் சமுதாய ஒற்றுமைக்கு கேடு விளைவிக்கக்கூடியது. திருப்பரங்குன்றம் மலை ஆன்மீக அடையாளமாக இருக்க வேண்டும் என்ற நிலைமையை இச்சச்சரவுகள் சவால் செய்கின்றன. சட்டம் ஒழுங்கு பிரச்சினை. இது போன்ற நிகழ்ச்சிகள் போலீசாரின் வேலையை சிக்கலாக்கும். மலைக்குச் சுற்றியுள்ள பகுதி மக்கள் அதிக எண்ணிக்கையில் இவ்விவகாரத்தில் ஈடுபடுவதால் சாதாரண குழப்பம் கூட பெரிய மோதலாக மாறும்.
பக்தர்கள் பாரம்பரியத்தை மதிக்கும் வகையில் செயல்பட வேண்டும். மலைக்கு அடிப்படை மதிப்பளிக்கும் வகையில் ஒரு சுமூகமான சட்டத்தை கொண்டு வர வேண்டும். இவ்விதமான செயல்களின் தீமைகளை பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். மலைக்கு வருகை தரும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் இந்நிலைகளை மதிக்கும் விதமாக வழிகாட்டல் தேவை. திருப்பரங்குன்றம் மலை தமிழ் ஆன்மீக கலாச்சாரத்தின் புனித அடையாளமாக திகழ்கிறது. இதன் புனிதத்தை காக்கும் பொறுப்பு அரசாங்கம், பக்தர்கள் மற்றும் அனைத்து சமூக அமைப்புகளின் மேலான கடமையாக இருக்க வேண்டும். இச்சச்சரவுகள் முஸ்லிம் மதவாதத்தின் கோளாறுகளை சுட்டிக்காட்டுகின்றன. ஆனால் பாசாங்கு புணர்ச்சிகளை விட அனைத்து தரப்பினரும் எளிமையாக வாழும் சூழல் தேவை. மலை மீது இயல்பான ஆன்மீக அமைதி நிலவ அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.